முக்கிய செய்தி, அதிமுக ஒன்றிணையாவிட்டால் புதிய கட்சி தொடங்க உள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் இது தொடர்பாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில் முன்னாள் முதலமைச்சர் O P S ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அதிமுக ஒன்றிணையாவிட்டால் புதிய கட்சி தொடங்கப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன ராஜேஷ்?
சலோமி வணக்கம். சென்னையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் பல முக்கிய முடிவுகள், பல முக்கிய தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவையும் அன்பையும் அதிமுக இழந்துவிட்டது. தவறான பொதுக்குழு, தவறான தலைமை அந்த அதிமுகவை வழிநடத்துகிறது என்று ஓ பன்னீர்செல்வம் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் இறுதி முடிவு என்பது எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இது ஒரு கெடு என்பது போல நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி எடுக்கப்படும் முடிவு தொண்டர்களில் விரும்பும் முடிவாக இருக்கும், ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு முடிவாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல அதிமுக ஒன்றிணையாவிட்டால் புதிய கட்சியை தொடங்குவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் ஏற்கும் முடிவை எடுக்கும் வகையில் எங்களை தள்ள வேண்டாம் என்று அவர் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு விதித்திருப்பதாகத்தான் இது தெரிகிறது. அதே போல இந்த கூட்டத்தில் பேசிய வைத்தியலிங்கம், வரும் சட்டமன்ற தேர்தலில் இறுதி முடிவு எடுக்க பன்னீர்செல்வத்திற்கு முழு அதிகாரம் அளிக்கப்படும் என்று அவர் தரப்பிலிருந்தும் பேசப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக ஓ பன்னீர்செல்வம் தயாராகிவிட்டார் என்றுதான் இதற்கான பொருள். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருவதாக ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், சசிகலா உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக தெரிவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய இந்த முடிவு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.